Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் பரபரப்பான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் லேட்டாக வந்துச்சு, அதனால தான் ரிவ்யூ பண்ணவும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கான எபிசோட் ஆரம்பத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா இப்போ அன்னபூர்ணி வந்து அங்கே சிந்துவோட வீட்டுக்கு அவங்க அவங்க வீட்டுக்கு போய் உங்கள்கிட்ட ஒன்று கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த ஆதாரத்தை கொண்டு வர போகிறாங்களாம், சிவாவும் சிந்தியும் பிரிக்க போகிறாங்களாம், பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்களாம் சினேகா அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய நம்பிக்கையாக இருக்குது. சிந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்துக்கு தான் தெரியல, சிட்டுவை போய் பார்த்தாங்க, சிட்டு வீட்டில் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் கோயிலில் போய் பார்த்து சிவா கிட்ட பேசிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு அதாவது வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் சிவா ரொம்பவுமே அப்படியே கண் கலங்கி போய் நிற்கிறாரு. பழைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்படியே போட்டு காட்டிட்டு அடுத்து பார்த்தோம்னா இப்போ பஞ்சாயத்தை காட்டுறாங்க. பஞ்சாயத்தில் எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா சினேகாவும் அவங்க அப்பா தேவராஜன் இருக்காங்க. கூட வந்து அவங்க வக்கீல் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. இங்கே பார்த்தா மகா எஸ் எசகி இவங்கெல்லாம் இந்த பக்கத்து இருக்காங்க. இப்போ அன்னபூர்ணி இவங்கெல்லாம் இந்த பக்கத்து இருக்காங்களா. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சிந்துவோட வீட்டிலேருந்து அவங்க அப்பா அவங்க அம்மா சி சிந்து பைரவி இவங்க நாலு பேரும் வந்து அவங்களும் வந்து அங்கே பஞ்சாயத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. இடையில பைரவி வந்து இந்த மாதிரி எப்படியாவது இவங்களை பிரிக்கணுங்கிறதுக்காக தான் நீ திட்டம் போடுற, நீ நினைக்கிறது எதுவுமே இங்கே நடக்காது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அன்னபூர்ணி ரொம்ப நம்பிக்கையாக சொல்லிட்டு இருக்காங்க, சிந்து வந்து பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு. சிவாவுக்கு தெரியும் இந்த விஷயம் உண்மை அப்படின்னு. அதே நேரத்தில் சிந்துக்கும் இந்த விஷயம் தெரியும். ஆனால் எதுவுமே பேசாமல் மகா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எசைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆதாரத்தை கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சினேகா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த மாதிரி வாக்கு கொடுத்தாங்க, பொய் இப்போ இந்த பொய்யை நீ நிரூபிச்சிட்டுனா சிவா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அன்னபூர்ணி சொன்னாங்க. அந்த வாக்கை இப்போ நிறைவேற்றணும்னா அந்த உண்மையை வந்து இப்போ நிரூபிப்பேன், அதுக்குண்டான சாட்சி என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தில் பேசுகிறாங்க. எப்படிம்மா நீ நிரூபிப்ப அப்படின்னு கேட்கும்போது இப்போ பஞ்சாயத்தில் வந்து நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கணும், அன்னபூர்ணி அவங்க ஆண்டி சொன்ன அந்த விஷயத்தை வந்து அதாவது இப்போ நான் உண்மையை நிரூபித்ததுக்கப்புறம் சிவா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி பஞ்சாயம் பொறுப்பு எடுத்துக்கிட்டாக்கா நான் சாட்சி இங்கே கூட்டிகிட்டு வந்து இப்போ உண்மையை நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பயே இவங்களுக்கெல்லாம் புரிஞ்சு போச்சு, அதாவது சிவாவுக்கும் சிந்துக்கும் புரிஞ்சு போச்சு சிட்டுவை கூட்டிகிட்டு வர போகிறாங்கன்னு. உடனே அதுக்கு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு இப்போ பஞ்சாயத்து தலைவர் எல்லாரும் வந்து சரிம்மா நீ சாட்சியை கூட்டிகிட்டு வந்து உண்மையை நிரூபிச்சுட்டு அப்படின்னாக்கா அன்னபூர்ணி சொன்ன மாதிரியே இந்த ப அந்த பஞ்சாயம் வந்து உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பொறுப்பேற்றுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சினேகா வந்து ரொம்ப வேகமாக போய் காரை திறந்து சிட்டுவை வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. அதான் அதுக்கு முன்னாடி எபிசோட்டை முடிச்சிடுறாங்க. அடுத்த வாரம்னு சொல்லிட்டு அந்த ப்ரொமோவில் காட்டின அந்த லாஸ்ட் மூமெண்ட்டை காட்டுறாங்க. காருக்குள்ளார இருந்து பார்த்தோம்னா சிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாருமே இறங்குறாங்க. அதை பார்க்கும்போதே சிவா சிந்து எல்லாம் ரொம்ப அதிர்ந்து போகிறாங்க. ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு ரொம்பவுமே பய பயத்தை காட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடக்க போகுதுன்னு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவுமே கம்மி தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் கடைசி நேரத்தில் என்ன நடக்குது. ஏன்னா சிவா வந்து சிந்துவை மனசார க மனைவியாக ஏற்றுக்கிட்டீங்களான்னு ஒரு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருக்கார்ல, அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டாருன்னா இது எல்லாமே ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படி ஒரு வார்த்தையை வந்து நம்ம சிவா சொல்கிறாரா அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.